வணக்கம்மா.
உட்காருங்க ப்ளீஸ்,
வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
உட்காருங்க.
ம்.
நடந்த எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் கணவர் எதனால அப்படி நடந்துகிட்டாருன்னு எனக்கே தெரியல. ஆனா அவர் அப்படி நடந்துகிட்டது தப்புதான். அதையெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காம திரும்பவும் வேலைக்கு வரணும். அதுக்கு தான் நான் வந்தேன்.
அது எப்படிம்மா பெருசா எடுத்துக்காம இருக்க முடியும்? லீடர் அடிச்சிருக்கீங்க, அவர் ஒத்தாள் இல்லாமா 1000 பேருக்கு அவர் தான் முகம்.
அதை கூட யோசிக்காம அவர் கை நீட்டி இருக்காருன்னா எப்படிமா? இந்த கம்பெனிக்காக எப்படிங்க நாங்க மனசாட்சியோட வேலை பார்க்கறது?
மன்னிப்பு கேட்டு சமாதானப்படுத்த தானே மேடம் இங்க வந்திருக்காங்க.
நீங்க சொல்றதும் சரிதாங்க. மேடம் மன்னிப்பு கேட்கவே தேவையில்ல. அவங்க இந்த கம்பெனிக்காக எவ்வளவோ நல்லது பண்ணிருக்காங்க.
யாரு இல்லன்னா அதுக்காக ராஜாராம் சார் யூனியன் லீடர் அடிச்சா பரவாயில்லங்கிறீங்களா?
இல்லன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவரு பண்ணதையெல்லாம் நியாயப்படுத்த நான் விரும்பல. அதுக்காக கம்பெனி ஸ்ட்ரைக்ல போச்சுன்னா எல்லாரும் தானே என்ன பாதிக்கப்படுவோம். நம்ம ஃபேக்டரியை பொறுத்த வரைக்கும் இதை விட பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நாம பார்த்திருக்கோம். ஆனா அதை எதையுமே நம்ம பொருட்படுத்தாம ஒத்தமையா தான் இருந்திருக்கோம். ஸ்ட்ரைக்குங்கிற வார்த்தையே வந்தது கிடையாது. ஆனா இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. இதையெல்லாம் நீங்க தான் யோசிக்கணும்.
என்னங்க யோசிக்கணும்? யோசிச்சு தான் ஸ்ட்ரைக்குன்னு முடிவு எடுத்திருக்கோம். மனுஷன மனுஷன் கை நீட்டி அடிக்கிறது எந்த காலங்க?
அண்ணே.
ராமு, மேடம் சொல்றதுலயும் ஒரு வகையில நியாயம் இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல ஸ்ட்ரைக் பண்றது கம்பெனிக்கும் சரி நமக்கும் சரி அவ்வளோ நல்லது இல்லப்பா.
ஆமா ராமு, கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்காம நீங்க யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. ஃபேக்டரி ரன் ஆகலைன்னா எல்லாரும் தான் பாதிக்கப்படுவோம். அதுக்கு தான் சொல்றேன்.
அதெல்லாம் எங்க தலைவரை கை நீட்டி அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
யோ, அதான் மேடம் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பேசுறாங்கல்ல, சும்மா பேசுனதே பேசிக்கிட்டு இருக்க.
யோ, ஸ்ட்ரைக் நிக்காதியா?
யோ, அறிவு இருக்கா இல்லையா? இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்காங்க, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. அப்ப நம்ம குடும்பம்
அப்படின்னா
யோ, நான்
நடுத்தெருவுல நிக்கிறதா?
நீங்க சொல்றதை மட்டும் தான் நாங்க கேட்கணுமா?
சொன்ன மாதிரிலாம் நான் இல்லையா?
அப்படியெல்லாம் முடியாதுங்க.
என்னால முடியாது, முடியாது.
ஸ்ட்ரைக் நடக்கும், நாங்க நிறுத்த மாட்டோம்.
அவங்க நம்ம பேசிட்டு இருக்காங்க, புரியலையா?
முடிஞ்சதை பாத்துக்கோங்க. என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, நாங்க ஸ்ட்ரைக்கை நிறுத்துறதா இல்ல.
நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற பண்ணிக்கோ.
நீ என்னமோ பெருசா இவன் மாதிரி பேசிட்டு இருக்க.
இதுக்கு மேல முடியாதுங்க.
அதெல்லாம் முடியாதியா?
என்னையா பேசுற?
ஏன் இதுக்கு இது தீர்வு இல்லைங்க.
வேலையை பாப்போம்.
நானும் தொழிலாளி தான்யா.
ஒழுங்கா பேச சொல்லுங்க.
முடியாது மேடம். சாரை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அடுத்த நிமிஷம் ஃபேக்டரி ஓடும். இப்போ நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். யோ வாங்கய்யா.
ஆமா ஆமா.
யோ கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க.
வாங்க போலாம்.